எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்ப அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாளில் உங்களை ஆச்சரியமாய் மங்களகரமாய் உயர்த்தி மேன்மைப்படுத்தி உயர்த்துவாராக. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி, எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி, யாரை? தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசுவை உயர்த்தி என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர், எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தினார் என்று சொல்லி, என் அன்புக்குரியவர்களே, என் தேவன் இயேசுவை உயர்த்தினார் என்று சொன்னால் நமக்கும் அந்த ஆசீர்வாதம் உண்டு. ஆண்டவர் நம்மை உயர்த்தி அழகு பார்க்கிறவர். நீ வேலை செய்கிற இடத்தில் அவர் உன்னை உயர்த்துவார். நீ செய்கிற பிசினஸ்ல அவர் உன்னை உயர்த்துவார். நீ செய்கிற ஊழியத்தில் அவர் உன்னை உயர்த்துவார். நீ செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் அவர் உங்களை உயர்த்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக, எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் உங்களை உயர்த்தி கனப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். நீங்கள் இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையை பார்த்து ஒருவேளை துவண்டு போய் இது என்னவா முடியும் என்று தெரியல பிரதர், என்ன நடக்கும் எனக்கு தெரியல என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லாவற்றுக்கும் மேலாக உன்னை நான் உயர்த்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்மை கர்த்தர் உயர்த்த வேண்டும். இயேசுவை உயர்த்தினது போலவே என்னையும் உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. இயேசு என்ன செய்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம் அழகாய் சொல்லுகிறது, அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டும் மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாமே அவர் தாழ்த்தினாராம். நாமும் தேவ சமூகத்தில் எந்த அளவிற்கு தேவ சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து நம்மை தாழ்த்துகிறோமோ அந்த அளவிற்கு கர்த்தர் உங்களையும் உயர்த்த அவர் போதுமானவராயிருக்கிறார். அவர் சித்தம் என்ன என்று கேட்டு அறிந்து அதன் வழியே நீங்களும் நான் நடப்போம், அதன் வழியே நீங்களும் நான் செயல்படுவோம். நிச்சயம் சொல்லுகிறேன், அவர் உயர்த்துவது நிச்சயம். நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிறேன் அன்பு சகோதர சகோதரிகள், பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், கனப்படுத்தி உயர்த்தும். வேலை ஸ்தலத்தில் நல்ல உயர்வை தாரும், ஊழியத்தில் உயர்வை தாரும், படிப்பில் உயர்வை தாரும், குடும்பத்தில் நல்ல உயர்வை தருவீராக ராஜா. கனப்படுத்தி ஆசீர்வதியும். விரும்புகிற காரியங்கள் எல்லாவற்றிலும் கைகூடி வர பண்ணுவீராக. கிருபை சூழ்ந்திருக்கட்டும் ஆண்டவரே. என் பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற எல்லா இருளும் இப்பொழுது வெளிச்சமாய் மாறட்டும், ஆச்சரியமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.